பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். தட்சிணேஸ்வர கோவிலில் ஒரு நாள், சனிக்கிழமை, ஏப்ரல் ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து, காலை எட்டு மணி. மா தட்சிணேஸ்வரத்திற்கு வந்தபோது ஸ்ரீராமகிருஷ்ணர் சிறிய கட்டிலில் அமர்ந்து புன்னகை பொங்கும் முகத்துடன் பக்தர்களிடம் பேசிக்கொண்டிருந்தார். சில பக்தர்கள் கீழே அமர்ந்திருந்தனர். பிராணகிருஷ்ண முகர்ஜியும் இருந்தார். பிராணகிருஷ்ணர் இல்லற வாழ்க்கையில் இருந்த போதிலும் வேதாந்த ஆராய்ச்சி செய்வதில் மிக்க ஆர்வம் கொண்டவராக விளங்கினார். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தட்சிணேஸ்வரத்திற்கு சென்று ஸ்ரீராமகிருஷ்ணரை தரிசிப்பார். அன்றும் வாடகைக்கு படகு அமர்த்தி கொண்டு மாவையும் தம்முடன் அழைத்து கொண்டு தட்சிணேஸ்வரத்திற்கு புறப்பட்டார். படகு புறப்பட்டு சிறிது தூரம் சென்றதும் கங்கையில் பலத்த அலைகள் எழத் தொடங்கின. மா பயந்து போய் தம்மை படகிலிருந்து இறக்கிவிடுமாறு வேண்டினார். பிராணகிருஷ்ணரும் அவரது நண்பரும் மாவிற்கு எவ்வளவோ தைரியம் சொல்லி பார்த்தார்கள். பயனில்லை. மா அவர்கள் சொன்னது எதையும் காதில் வாங்காமல், என்னை கரையில் விட்டுவிடுங்கள், நான் கரையோரமாகவே நடந்து தட்சிணேஸ்வரத்திற்கு போய்விடுகிறேன் என்று கூறிவிட்டார். வேறு வழியின்றி பிராணகிருஷ்ணர் மாவை இறக்கிவிட்டார். மா தட்சிணேஸ்வரத்தை அடைந்தபோது பிராணகிருஷ்ணர் முதலானோர் முன்பே வந்து குருதேவருடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். மா தரையில் விழுந்து குருதேவரை வணங்கிவிட்டு ஓர் ஓரமாக அமர்ந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பிராணகிருஷ்ணரிடம் கூறினார், ஆனால் ஆண்டவன் மனிதனிடம்தான் அதிகமாக பிரகாசிக்கிறார். அவதாரம் என்ற ஒன்றை எப்படி ஏற்றுக்கொள்வது? சாதாரண மனிதனுக்கு இருக்கின்ற பசி, தாகம் போன்ற பலவும் அவதார புருஷருக்கும் இருக்கின்றன. ஏன் நோய், மனக்கவலை போன்றவை கூட உள்ளன. அத்தகைய ஒருவரை எப்படி இறைவனின் அவதாரம் என்பது என்று நீங்கள் கேட்கலாம். பஞ்சபூதங்கள் என்ற வலையில் அகப்பட்டு பிரம்மமும் கண்ணீர் வடிக்கிறது என்பதுதான் என்னுடைய பதில். சீதையை பிரிந்த துன்பத்தால் ஸ்ரீராமபிரான் அழவில்லையா? மேலும் இரண்யாட்சனை கொல்வதற்காக திருமால் பன்றியாக அவதாரம் எடுத்தார். அசுரனை கொன்றார். ஆனால் அதன் பின்பும் அவர் தமது இருப்பிடத்திற்கு செல்ல விரும்பவில்லை. பன்றியாகவே வாழ்ந்தார். பல குட்டிகளை ஈன்றெடுத்து அவற்றுடன் ஒருவிதமாக மகிழ்ச்சியுடன் காலம் கழித்தார். இதை கண்ட தேவர்கள், இப்போது என்ன செய்வது, இவர் திரும்பி வருவதாக இல்லையே என்று கலங்கி சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். சிவபெருமான் சென்று எவ்வளவோ சொல்லி பார்த்தார். திருமாலோ குட்டிகளுக்கு பால் கொடுப்பதில் மும்முரமாக இருந்தார். எல்லோரும் சிரித்தார்கள். சிவபெருமான் திரிசூலத்தை கொண்டு வந்து பன்றி உடலை கிழித்தார். He he என்று சிரித்தபடி திருமால் தமது இருப்பிடத்திற்கு சென்றார்.
பிராணகிருஷ்ணர் கேட்டார், சுவாமி, அநாகத துவனி என்பது என்ன? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அநாகத துவனி எப்போதும் ஒலித்து கொண்டிருக்கிறது. அது பரபிரம்மத்திடமிருந்து வருகிறது. யோகிகளால் அதை கேட்க முடியும். உலகியல் பற்றுள்ள மனிதர்களால் கேட்க இயலாது. அந்த துவனி ஒரு பக்கம் தன்னுடைய தொப்புளிலிருந்து எழுகிறது, இன்னொரு பக்கம் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கின்ற பரபிரம்மத்திடமிருந்து எழுகிறது என்பது யோகிக்கு தெரியும். பிராணகிருஷ்ணர் கேட்டார், சுவாமி, பரலோகம் எப்படி இருக்கும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கேசவரும் இதே கேள்வியை கேட்டார். மனிதன் அறியாமையில் இருக்கும் வரை, அதாவது இறையனுபூதி பெறுகின்ற வரை மீண்டும் மீண்டும் பிறக்கவே வேண்டும். ஆனால் ஞானம் பெற்றுவிட்டால் இந்த உலகத்திற்கு வர வேண்டாம். பூமிக்கோ வேறு எந்த உலகத்திற்கோ போக வேண்டாம். குயவன் பானைகளை வெயிலில் காய வைக்கிறான். அதில் சுட்ட பானைகளும் பச்சை பானைகளும் இருப்பதை கவனித்திருப்பீர்கள். ஆடு மாடுகள் அவற்றின் மீது நடக்க நேர்ந்தால் சில பானைகள் உடைந்து போகும். சுட்ட பானைகள் உடைந்தால் அவற்றை குயவன் எறிந்து விடுகிறான். அவற்றால் அவனுக்கு எந்த பயனும் இல்லை. ஆனால் உடைந்த பச்சை பானைகளை சேகரிக்கிறான். பிசைந்து உருட்டி சக்கரத்தில் வைத்து சுற்றி புதிய பானைகளை செய்கிறான். அதுபோல் இறைக்காட்சி பெறும் வரை குயவனின் கையில் அகப்பட வேண்டியதுதான். அதாவது இந்த உலகத்திற்கு மீண்டும் மீண்டும் வர வேண்டியதுதான். வேக வைத்த நெல்லை விதைப்பதால் என்ன பயன்? அது ஒருபோதும் முளைக்கப் போவதில்லை. அதுபோலவே ஒருவன் ஞானத்தீயில் வெந்து பக்குவமடைந்து விட்டால் அவனால் புதிய படைப்பு நடைபெறாது. அவன் முக்தனாகி விடுகிறான். புராணங்களின்படி பக்தன் வேறு, பகவான் வேறு, நான் வேறு, நீ வேறு. உடம்பு ஒரு பானை, அதில் மனம், புத்தி, அகங்காரமாகிய தண்ணீர் இருக்கிறது. பிரம்மமே சூரியன். அவர் அந்த தண்ணீரில் பிரதிபலிக்கிறார். அதனால்தான் பக்தன் பகவானின் உருவத்தை காண்கிறான். வேதாந்தத்தின்படி பிரம்மம் ஒன்றே உண்மை, மற்ற அனைத்தும் மாயை, கனவு போன்றது, இல்லாதது. நான் என்னும் கம்பு ஒன்று சச்சிதானந்த கடலின் நடுவில் விழுந்து கிடக்கிறது. மாவிடம் கூறினார், நீ இதை நன்றாக கேட்டுக்கொள். இந்த நான் என்ற கம்பை எடுத்துவிட்டால் ஒரே சச்சிதானந்த கடல் மட்டுமே உள்ளது. நான் என்னும் கம்பு இருக்கும் வரையில் இரண்டு இருப்பது போல் தோன்றுகிறது. இந்த பக்கம் தண்ணீரின் ஒரு பகுதி, அந்த பக்கம் தண்ணீரின் இன்னொரு பகுதி.
பிரம்மஞானம் ஏற்பட்டால் ஒருவன் சமாதியில் நிலைக்கிறான். அப்போது இந்த நான் அழிந்து விடுகிறது. ஆனால் சங்கரர் உலகிற்கு போதிப்பதற்காக வித்தியை நானை வைத்திருந்தார். பிராணகிருஷ்ணரிடம் கூறினார், ஞானிக்கென்று அடையாளங்கள் உள்ளன. தான் ஞானி ஆகிவிட்டதாக சிலர் நினைக்கிறார்கள். ஞானியின் அடையாளம் என்ன? ஞானி யாருக்கும் தீமை செய்ய மாட்டான். ஒரு குழந்தையைப் போல் ஆகிவிடுகிறான். இரும்பு வாளை பரிசமணியால் தொட்டால் அது பொன் வாளாகி விடுகிறது. பொன்னால் வெட்ட முடியாது. அதுபோல் ஞானியிடமும் பார்ப்பதற்கு கோபம் இருப்பது போல் அகங்காரம் இருப்பது போல் தோன்றலாம். உண்மையில் அவனிடம் அவை எதுவும் இல்லை. தொலைவிலிருந்து பார்க்கும்போது எரிந்த கயிறு உண்மை கயிறு போலவே தோன்றும். ஆனால் அருகில் சென்று ஊதினால் எல்லாம் பறந்துவிடும். ஞானியிடமும் கோபத்தின் சாயலே உள்ளது, அகங்காரத்தின் சாயலே உள்ளது. உண்மையில் கோபமும் இல்லை, அகங்காரமும் இல்லை. குழந்தையிடம் பற்று இல்லை. அவன் விளையாட்டு வீடு கட்டுவான். யாராவது அந்த வீட்டை தொட்டால் போதும், அமளி துமளி செய்து அழத் தொடங்குவான். சிறிது நேரத்தில் அவனே அதை அழித்தும் விடுவான். இந்த நிமிடம் துணியின் மீது அவ்வளவு பற்று வைத்திருப்பான். அப்பா வாங்கி தந்தது யாருக்கும் தரமாட்டேன் என்பான். மறு நிமிடம் ஒரு பொம்மையை கொடுத்தால் எல்லாம் மறந்து விடுகிறான். துணியை எறிந்துவிட்டு பொம்மையை வாங்கி கொண்டு போய்விடுகிறான். இவையெல்லாம் ஞானியின் அடையாளங்கள். அவனது வீட்டில் கட்டில், நாற்காலி, சித்திரங்கள், வண்டி, குதிரை என்ற போகப் பொருட்கள் ஏராளம் இருக்கலாம். ஆனாலும் அனைத்தையும் விட்டுவிட்டு காசிக்கு போய்விடுவான். வேதாந்த கொள்கையின்படி விழிப்பு நிலையும் உண்மையல்ல. ஒரு விறகு வெட்டி கனவு கண்டு கொண்டிருந்தான். அப்போது பார்த்து யாரோ ஒருவன் அவனை தட்டி எழுப்பினான். கனவு கலைந்தது. விழித்தெழுந்த விறகு வெட்டி கோபத்துடன், நீ ஏன் என் தூக்கத்தை கலைத்தாய்? கனவில் நான் ஒரு அரசனாக இருந்தேன். ஏழு பிள்ளைகளின் தந்தையும் ஆனேன். அவர்கள் அனைவருமே கல்வி, கேள்வி, வில்வித்தை என்று எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கினார்கள். நான் சிம்மாசனத்தில் அமர்ந்து அரசாட்சி செய்து கொண்டிருந்தேன். அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை கலைத்து விட்டாயே என்றான். அதற்கு அந்த மனிதன், அது ஒரு கனவு, அது கலைந்ததில் உனக்கு என்ன நஷ்டம் என்று கேட்டான். உடனே விறகு வெட்டி, போ முட்டாளே, உனக்கு புரியாது. நான் விறகு வெட்டியாக இருப்பது எந்த அளவுக்கு உண்மையோ கனவில் ராஜாவாக இருந்ததும் அந்த அளவுக்கு உண்மைதான். விறகு வெட்டியாக இருப்பது உண்மை என்றால் கனவில் ராஜாவாக இருந்ததும் உண்மைதான் என்று பதில் கூறினான். பிராணகிருஷ்ணர் எப்போதும் ஞானம் ஞானம் என்றே பேசுவார். அதனால்தான் குருதேவர் ஞானியின் நிலையை பற்றி பேசினார் போலும். அடுத்து அவர் விஞ்ஞானியின் நிலையை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். இதன் மூலம் அவர் சொந்த நிலையையே குறிப்பிடுகிறாரா?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இது அல்ல, இது அல்ல என்று பகுத்தறிந்து ஆன்மாவை உணர்வதுதான் ஞானம். இப்படி ஆராய்ச்சி செய்து சமாதியில் நிலை பெற்றால் ஆன்மாவை உணர முடிகிறது. விஞ்ஞானம் என்றால் விசேஷ ஞானம். சிலர் பாலை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார்கள், சிலர் பாலை பார்த்திருக்கிறார்கள், சிலரோ பாலை குடித்திருக்கிறார்கள். வெறுமனே கேள்விப்பட்டவர்கள் அஞ்ஞானி, பார்த்திருப்பவர்கள் ஞானி, குடித்திருப்பவர்களுக்கே விஞ்ஞானம் ஏற்பட்டுள்ளது. அதாவது சிறப்பாக அதை பற்றி அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். இறைக்காட்சி பெற்று மிகவும் நெருங்கிய உறவினர் போல் அவருடன் பேசி அளவலாவுவது, இதுதான் விஞ்ஞானம். முதலாவதாக இது அல்ல, இது அல்ல என்று பகுத்தறிய வேண்டும். பிரம்மம் பஞ்சபூதங்கள் அல்ல, மனம், புத்தி, அகங்காரம் அல்ல. எல்லா தத்துவங்களையும் கடந்தது அது. மாடியை அடைய வேண்டுமானால் ஒவ்வொரு படியாக எல்லா படிகளையும் கடந்து செல்ல வேண்டும். படிகள் ஒருபோதும் மாடியாகாது. ஆனால் மாடியை அடைந்த பிறகு செங்கல், சுண்ணாம்பு, காரை என்று எந்த பொருட்களால் மாடி கட்டப்பட்டுள்ளதோ அதே பொருட்களால் தான் படிகளும் கட்டப்பட்டிருப்பதை காண்கிறோம். எது பிரம்மமோ அதுவே உயிர்களாகவும் உலகமாகவும் இருபத்தி நான்கு தத்துவங்களாகவும் ஆகியுள்ளது. ஆன்மா எதுவோ அதுவே பஞ்சபூதங்களாக ஆகியுள்ளது. ஆன்மாவிலிருந்துதான் வந்திருக்குமானால் மண் ஏன் இவ்வளவு கடினமாக இருக்கிறது? இறைவனின் சங்கல்பத்தால் எதுவும் நிகழ முடியும். இரத்தம், விந்து இவற்றிலிருந்து எலும்பும் மாமிசமும் உண்டாகவில்லையா? கடல் நுரை எவ்வளவு கடினமாக இருக்கிறது? விஞ்ஞான நிலையை அடைந்த பிறகு இல்லறத்தில் இருக்கலாம். இறைவனே உயிர்களாகவும் உலகமாகவும் ஆகியிருக்கிறார். அவர் இல்லற வாழ்விற்கு புறம்பானவர் அல்ல என்பது அப்போது நன்றாக விளங்கும். ஸ்ரீராமர் ஞானம் பெற்றதும் நான் இனி இல்லறத்தில் இருக்க மாட்டேன் என்று கூறினார். அவருக்கு விஷயத்தை புரிய வைப்பதற்காக தசரதர் வசிஷ்டரை அவரிடம் அனுப்பினார். வசிஷ்டர் ராமரிடம், ராமா, உலகம் இறைவனுக்கு புறம்பானது என்றால் அதை நீ துறக்கலாம் என்று கூறினார். ராமர் ஒன்றும் பேசாமல் இருந்தார். இறைவனைத் தவிர எதுவுமே இல்லை என்பது அவருக்கு நன்றாக தெரிந்திருந்தது. அதன் பிறகு உலக வாழ்க்கையை துறந்து செல்லும் எண்ணம் அவருக்கு வரவில்லை. பிராணகிருஷ்ணரிடம் கூறினார், விஷயம் இதுதான். தெய்வீக கண் வேண்டும். மனம் தூய்மையாகும்போது அந்த கண் உண்டாகிறது. குமாரி பூஜையையே எடுத்துக்கொள்வோம். சாதாரண பெண்தான், ஆனாலும் நான் அவளை சாட்சாத் அம்பிகையாகத்தான் தெளிவாக கண்டேன். ஒரு பக்கம் மனைவி, மறுபக்கம் மகன். ஒருவன் இருவரையும் நேசிக்கிறான், ஆனால் வெவ்வேறு விதங்களில். எனவே எல்லாம் மனத்தை பொறுத்துதான் என்றாகிறது.
தூய மனத்தில் ஒரு புதிய பாவனை உண்டாகிறது. அத்தகைய மனம் பெற்றால் உலகிலேயே பகவானை தரிசிக்கலாம். ஆனால் அதற்கு சாதனை அவசியம். ஆம், சாதனை வேண்டும். ஆணுக்கு பெண்ணிடம் எளிதாக பற்று உண்டாகிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பெண் இயல்பாகவே ஆணை நேசிக்கிறாள். ஆணும் இயல்பாகவே பெண்ணை நேசிக்கிறான். இதனால்தான் இருவரும் விரைவில் வீழ்ச்சிக்கு ஆளாகிறார்கள். ஆனால் இல்லறத்தில் ஒரு பெரிய அனுகூலம் உண்டு. சேர்ந்தேயாக வேண்டுமென்றால் சொந்த மனைவியுடனேயே சேரலாமே. சிரித்தபடியே மாவிடம், மாஸ்டர், நீ ஏன் சிரிக்கிறாய்? மா தமக்குள், இல்லறத்தார்கள் ஒரேயடியாக எல்லாவற்றையும் துறக்க முடியாது என்பதற்காகத்தான் குருதேவர் இவ்வளவு அனுமதி தருகிறார். இல்லறத்தில் நூற்றுக்கு நூறு பிரம்மச்சரியம் கடைபிடிப்பது அறவே இயலாத காரியமா? பஞ்சவடியில் சில நாட்களாக தங்கி வந்த ஹடயோகி உள்ளே வந்தார். அவர் பாலும் அபினியும் மட்டுமே சாப்பிடுவார். ஹடயோகம் செய்வார். சோறு முதலியவை சாப்பிட மாட்டார். பால் மற்றும் அபினி வாங்க அவரிடம் பணம் இல்லை. குருதேவர் பஞ்சவடி பக்கம் போயிருந்தபோது இவருடன் பேசினார். அந்த ஹடயோகி ராக்காலிடம், பரமஹம்சரிடம் கூறி எனக்கு கொஞ்சம் பணம் ஏற்பாடு செய்ய சொல் என்று தெரிவித்திருந்தார். கல்கத்தாவிலிருந்து பெரிய மனிதர்கள் வந்தால் சொல்லி பார்க்கிறேன் என்று குருதேவர் பதில் சொல்லி அனுப்பியிருந்தார். ஹடயோகி குருதேவரிடம் கூறினார், நீங்கள் ராக்காலிடம் என்ன சொன்னீர்கள்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கல்கத்தாவிலிருந்து பணக்காரர்கள் யாராவது வந்தால் ஏதாவது தருகிறார்களா பார்ப்போம் என்று சொன்னேன். பிராணகிருஷ்ணரிடம், இத்தகையவர்களை நீங்கள் லைக் செய்வதில்லை என்று தோன்றுகிறது. பிராணகிருஷ்ணர் எதுவும் சொல்லவில்லை. ஹடயோகி வெளியே சென்றார். குருதேவருடைய பேச்சு தொடர்ந்தது. பிராணகிருஷ்ணர் முதலியவர்களிடம் கூறினார், இல்லறத்தில் இருக்க வேண்டுமானால் உண்மை பேசுவதில் உறுதிப்பாடு வேண்டும். உண்மையை கடைபிடிப்பதன் மூலம் இறைவனை அடைய முடியும். உண்மை மீது எனக்கிருந்த ஈடுபாடு இப்போது கொஞ்சம் குறைந்துவிட்டது. முன்பு மிக தீவிரமாக இருந்தது. குளிப்பேன் என்று சொல்லிவிட்டால் கங்கையில் இறங்கி மந்திரத்தை உச்சரித்து தலையில் சிறிது நீரை தெளித்துக் கொள்வேன். இருந்தாலும் சரிவர குளித்தேனா என்ற சந்தேகம் தீராது. என்ன இடத்தில் வெளிக்கு போவேன் என்று சொல்லிவிட்டால் அங்கேதான் போக வேண்டும். கல்கத்தாவில் ராமின் வீட்டிற்கு போயிருந்தேன். லூச்சி சாப்பிட மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். சாப்பாட்டிற்கு அமர்ந்தபோது நல்லா பசியாகத்தான் இருந்தது. ஆனால் லூச்சி சாப்பிட மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? ஆகவே இனிப்புகளை தின்று வயிற்றை நிரப்பிக் கொண்டேன். எல்லோரும் சிரித்தார்கள்.
இப்போது அந்த தீவிரம் குறைந்து விட்டது. வெளிக்கு வரவில்லை, ஆனால் வெளிக்கு போகிறேன் என்று சொல்லி தொலைத்து விட்டேன். இப்போது என்ன செய்வது? ராம் சட்டர்ஜியிடம் கேட்டேன். போய் எந்த பயனும் இல்லை என்றான் அவன். நானும் யோசித்து பார்த்தேன். எல்லாம் நாராயணன், ராம் சட்டர்ஜியும் நாராயணனே. அவனது பேச்சை நான் ஏன் கேட்கக்கூடாது? யானையும் நாராயணன்தான், அதுபோல் யானை பாகனும் நாராயணன்தான். யானையின் அருகில் வராதே என்று அவன் சொல்லும்போது அவனுடைய பேச்சை நான் ஏன் கேட்கக்கூடாது? இப்படியெல்லாம் ஆலோசித்து பார்த்த பிறகு என் தீவிரம் இப்போது முன்பை விட சற்று குறைந்துள்ளது. இப்போது என் மனப்போக்கில் மேலும் ஒரு மாறுதல் ஏற்படுவதை உணர்கிறேன். வைஷ்ணவ சரண் முன்பொரு முறை என்னிடம், மனிதனிடம் இறைவனை காணும்போது ஞானம் பூரணமாகும் என்று கூறியிருந்தார். இறைவனே பல்வேறு உருவங்களில் நடமாடிக் கொண்டிருக்கிறார் என்பதை இப்போது நான் காண்கிறேன். சில வேளைகளில் துறவி உருவில், சில வேளைகளில் கபடனின் உருவில், சில வேளைகளில் வஞ்சகனின் உருவில் கூட. அதனால்தான் துறவி வடிவ நாராயணன், கபட வடிவ நாராயணன், வஞ்சக வடிவ நாராயணன், கயவ வடிவ நாராயணன் என்று சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் எப்படி உணவளிப்பேன் என்பதுதான் இப்போது என் கவலை. எல்லோருக்கும் சாப்பாடு கொடுக்க விரும்பவும் செய்கிறேன். எனவேதான் ஒவ்வொருவராக என்னுடன் தங்க வைத்து சாப்பிட செய்கிறேன். பிராணகிருஷ்ணர் மாவை பார்த்து சிரித்து கொண்டே, நல்ல ஆளையா நீர், ஸ்ரீராமகிருஷ்ணரிடம் கூறினார். படகிலிருந்து தம்மை இறக்கி விடுமாறு இவர் பிடித்த பிடிவாதம் இருக்கிறதே, படகை மேற்கொண்டு போக விடவில்லை சுவாமி. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்து கொண்டே, ஏன், என்ன நடந்தது? பிராணகிருஷ்ணர் கூறினார், எங்களோடு படகில் ஏறிக்கொண்டார். கங்கையில் கொஞ்சம் அலை அதிகமாக எழுந்ததை பார்த்ததும் தம்மை இறக்கிவிடுமாறு வற்புறுத்த தொடங்கினார். மாவிடம் எப்படி வந்து சேர்ந்தீர்கள் என்று கேட்டார். மா சிரித்தவாறே நடந்துதான் என்றார். குருதேவர் சிரித்தார். பிராணகிருஷ்ணர் குருதேவரிடம் கூறினார், சுவாமி, இனி செயல்களையெல்லாம் விட்டுவிடலாம் என்று நினைக்கிறேன். செயலில் ஈடுபட ஈடுபட வேறு எதையும் கவனிக்க முடிவதில்லை. உடனிருந்த ஒருவரை சுட்டிக்காட்டி, என் வேலைகளையெல்லாம் இவனுக்கு கற்றுக் கொடுத்து வருகிறேன். நான் விட்ட பின் இவன் அந்த வேலைகளை செய்வான். என்னால் இனி முடியாது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆமாம், பெரிய தொந்தரவுதான். இனி சில நாட்கள் தனிமையில் தெய்வ சிந்தனையில் ஈடுபடுவது நல்லது. வேலைகளையெல்லாம் விட்டுவிடுவதாக சொல்கிறாய். கேப்டனும் இப்படித்தான் சொல்கிறார். உலகியல் மனிதர்கள் இப்படித்தான் சொல்கிறார்கள். ஆனால் சொன்னது போல் செய்ய அவர்களால் முடிவதில்லை. ஞானத்தை பற்றி எவ்வளவோ பேசுகிற பண்டிதர்கள் பலர் உள்ளார்கள். எல்லாம் வாயளவில்தான், செயலில் எதுவும் இல்லை.
கழுகு வெகு உயரத்தில்தான் பறக்கிறது. ஆனால் அதன் பார்வை கீழே பிணங்களின் மீதே உள்ளது. அதுபோல் இவர்களுக்கு காமினி காஞ்சனத்தின் மீதுதான் பார்வை. உலகியல் வாழ்வில்தான் பற்று. எந்த பண்டிதராவது விவேக வைராக்கியம் உடையவர் என்று கேட்டால் எனக்கு சற்று பயம்தான். இல்லாவிட்டால் அவர்களை நாய் போல் ஆடு போல் மிருகங்களாகவே கருதுவேன். பிராணகிருஷ்ணர் வணங்கி விடைபெற்றார். மாவிடம் நீங்கள் வருகிறீர்களா என்று கேட்டார். மா இல்லை, நீங்கள் போய் வாருங்கள் என்று கூறினார். பிராணகிருஷ்ணர் பெரிதாக சிரித்துவிட்டு, இனிமேல் நீங்களாவது எங்களுடன் படகில் வருவதாவது என்றார். எல்லோரும் சிரித்தார்கள்.